அம்மா, தலை சுடுது. இந்த வார்த்தைகளை கேட்டதுமே ஒவ்வொரு குடும்பத்திலும் பதற்றம் தொடங்கிவிடும். காய்ச்சல் என்பது ஒரு நோய் அல்ல, அது உடலின் எச்சரிக்கை சமிக்கை. உடல் ஒரு தொற்று அல்லது பிரச்சனையை சந்திக்கும் போது அதன் வெப்பநிலையை உயர்த்தி அந்த பாதகமான வைரஸ்கள் அல்லது பாக்டீரியாக்களை கொல்ல முயற்சிக்கிறது. இன்று காய்ச்சல் வந்தால் வீட்டிலேயே நாம் பதற்றமின்றி பாதுகாப்பாக என்ன செய்யலாம் என்பதை ஒரு படிப்படியான வழிகாட்டியாக பார்ப்போம். முதலில் மிக முக்கியமான விஷயம். முதலாவது, பதட்டப்படாதீர்கள். ஒரு நம்பகமான தெர்மோமீட்டர் கொண்டு உடல் வெப்பநிலையை சரியாக அளவிடுங்கள். Ninety nine degree Fahrenheit to hundred point four degree Fahrenheit அல்லது thirty seven point two degree Celsius to thirty eight degree Celsius. இது கடுமையான காய்ச்சல் அல்ல, உடலின் சிறு மாற்றம். Hundred point four degree Fahrenheit to hundred and two degree Fahrenheit அல்லது thirty eight degree Celsius to thirty eight point nine degree Celsius. மிதமான காய்ச்சல், கவனமான வீட்டு பராமரிப்பு தேவை. Hundred and two degree Fahrenheit to hundred and four degree Fahrenheit அல்லது thirty eight point nine degree Celsius to forty degree Celsius. உயர்காய்ச்சல், கவனமாக கவனிக்கவும். Hundred and four degree Fahrenheit அல்லது ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ் அதுக்கு மேல் இருந்தால் உடனடியாக மருத்துவ உதவி தேவை. அளவு தெரிந்தால்தான் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். இரண்டாவது மிக முக்கியமான படி, நீர் நீர் நீர். காய்ச்சலின் போது உடல் வியர்வை மூலம் தண்ணீரை இழக்கிறது. இந்த இழப்பை ஈடுகட்ட தெளிவான தண்ணீர், உப்பு சேர்த்த வெந்நீர் அதாவது ஓஆர்எஸ் போன்றது, தேன் எலுமிச்சை தண்ணீர் அல்லது வெதுவெதுப்பான சூப் குடிக்க வேண்டும். ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு பெரிய கிளாஸ் தண்ணீர் குடிக்க முயற்சிக்கவும். சிறு சிறு சிப் ஆக குடிக்கலாம். குளிர்பானங்கள், காபி, டீ தவிர்க்கவும். இவை நீரிழப்பை மோசமாக்கும். மூன்றாவது படி, உடல் வெப்பத்தை வெளியேற்றும் தடவல் முறைகள். முதலாவது நெற்றி தடவல். ஒரு துணியை குளிர்ந்த நீரில் நனைத்து பிழிந்து நெற்றியில் வைக்கவும். இரண்டிலிருந்து மூணு நிமிடம் கழித்து மீண்டும் நனைக்கவும். இரண்டாவது முக்கிய புள்ளிகள். இதே துணியை கழுத்து பின்புறம், கைகளின் கீழ்ப்புறம் மற்றும் கால் மூட்டுகளில் வைக்கலாம். இந்த இடங்களில் இரத்த நாளங்கள் தோள்களுக்கு அருகில் இருப்பதால் வெப்பம் விரைவாக வெளியேறும். மூன்றாவது எச்சரிக்கை, பனிக்கட்டி நேரடியாக தடவாதீர்கள். மிகவும் குளிர்ந்த தண்ணீர் உடலின் வெப்பத்தை உள்ளே அடைத்துவிடும். குளிர்ந்த தண்ணீர் மட்டுமே போதும். நான்காவது படி, முழுமையான உடல் மற்றும் மன ஓய்வு. காய்ச்சலின் போது உடல் ஒரு யுத்தத்தில் இருக்கிறது. அதற்கு ஆற்றலை சேமிக்க வேண்டும். படுக்கை ஓய்வு, வேலை, ஸ்கூல், அலுவலகம் எல்லாமே நிறுத்தி வைக்கவும். காற்றோட்டம், அறையில் பிரகாசமான ஒளி மற்றும் காற்றோட்டம் இருக்க வேண்டும். பனிமனை அல்லது ஏசியை நேரடியாக உடலில் படும்படி விடாதீர்கள். இலகுவான துணிகள், பருத்தி போன்ற இலகுவான சுவாசிக்கக்கூடிய துணிகளை அணியுங்கள். கனமான போர்வைகள், போர்வையால் வெப்பம் சிக்கும். ஐந்தாவது படி, செரிமானத்தை சுமையாக்காத எளிய உணவு. பசியில்லை என்றாலும் சிறிது சிறிதாக உண்ண வேண்டும். கஞ்சி, மூங்கில்லை உளுத்தம்பருப்பு சூப், வெந்த காய்கறி சூப், வெங்காயம் சேர்த்த உப்பு சாதம். பழங்கள், வாழைப்பழம், சப்போட்டா மிருதுவானவை. தவிர்க்க எண்ணெய் வறுவல்கள், கடினமான இறைச்சிகள், காரம், ஜங்க் ஃபுட் இவை செரிமானத்திற்கு அதிக சக்தி தேவைப்படும். ஆறாவது படி, இயற்கையின் உதவியை நாடுதல். மருந்து சாப்பிடும் முன் இந்த பாதுகாப்பான வீட்டு வைத்தியங்களை முயற்சிக்கலாம். இஞ்சி துளசி தேநீர். இஞ்சி துளசி இலைகளை கொதிக்க வைத்து குளிர்ந்த பின் தேன் சேர்த்து குடிக்கவும். இது உடலுக்கு வெப்பத்தை கொடுத்து வியர்வை வர வைக்கும். மிளகு ரசம். மிளகு பொடி, நெய், வெல்லம் கலந்து சிறிது சாப்பிடலாம். சிறுவர்களுக்கு அரை ஸ்பூன் மட்டும். நினைவில் கொள்ளுங்கள், இவை காய்ச்சலை ஒரு இரண்டு டிகிரி குறைக்க உதவும், ஆனால் காரணத்தை குணப்படுத்தாது. இதுவே மிக முக்கியமான கட்டம். எப்போதும் வீட்டு மருத்துவம் போதாது. எப்போது மருத்துவ உதவி தேவை? இந்த சிவப்பு எச்சரிக்கை அறிகுறிகள் தென்பட்டால் உடனே மருத்துவரை அணுகவும். காய்ச்சல் hundred and three degree Fahrenheit அல்லது thirty nine point four degree செல்சியஸ்க்கு மேல் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கும் மேல் இறங்கவில்லை. குழந்தைகளில் மூணு மாதத்திற்குட்பட்ட குழந்தைக்கு hundred point four degree Fahrenheit அல்லது தேர்ட்டி எயிட் டிகிரி செல்சியஸ் காய்ச்சல், வலிப்பு அதாவது சீசர், குழப்பம், கூச்சம், கடும் தலைவலி, கழுத்து விறைப்பு, மூச்சு திணறல், வயிற்றுவலி, வாந்தி. மூன்று நாட்களுக்கும் மேல் காய்ச்சல் தொடர்ந்தால். சிறு குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் நாள்பட்ட நோயாளிகள் காய்ச்சலானால் மருத்துவரை முன்கூட்டியே சந்திப்பது நல்லது. சுருக்கமாக, காய்ச்சல் வந்தால் வீட்டில் செய்ய வேண்டிய ஏழு படிகள். முதலாவது மதிப்பீடு, வெப்பநிலை அளவிடுங்கள். இரண்டாவது ஈரப்பதம், அதிக தண்ணீர் குடிக்கவும். மூன்றாவது குளிர் தடவல், நெற்றி கழுத்து. நான்காவது முழு ஓய்வு, படுக்கையில் இருங்கள். ஐந்தாவது எளிய உணவு, கஞ்சி, சூப். ஆறாவது இயற்கை துணை, இஞ்சி தேநீர். ஏழாவது கண்காணிப்பு, எச்சரிக்கை அறிகுறிகளை கவனியுங்கள். இந்த படிப்படியான வழிகாட்டி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பயனளிக்கும் என நம்புகிறேன். பதற்றத்தை விட உறுதியான பராமரிப்பு தான் வேண்டும். இது போன்ற உயிர்காக்கும் நடைமுறை சுகாதார தகவல்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகானை அடிக்கவும். நோயில்லா நாட்கள் உங்களுக்கு கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.